ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ பூமர் மேன் வலிமை அப்டேட்டு. என்னடா சோப்லாங் மாதிரி வந்து இருக்காரு, ஒரு துரு துருன்னு இருக்க மாட்டுறாரு, ரொம்ப ஒரு மாதிரி சொங்கிமாக இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த நபரை கலாய்ச்சவங்களில் நானும் ஒருத்தன். ஆனால் இவர் மேலே இருந்த மொத்த ஒரு அபிப்பிராயமும் இன்னைக்கு அவருடைய அந்த ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியை வந்துட்டு கேட்கும்போதும் பார்க்கும்போதும் வந்து எனக்கு டோட்டலாகவே மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு மேபி நீங்கள் யாராவது இவர் வந்து பயங்கரமாக கலாய்ச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே, ஃபண்ட்ஸ் அதெல்லாம் அப்பாட்ட தனியாக இருக்கட்டும், இவருடைய கதையை கேட்கும்போது ஒரு மாதிரி இவர் மேலே இருக்கிற மொத்த அந்த பார்வையுமே உங்களுக்கு வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஜெனரேஷனுடைய கனவை இவர் வந்துட்டு சுமந்துட்டு போனார், சுமந்துட்டு வந்திருக்காருன்றதை வந்துட்டு கேட்கும்போது ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் Moeen Ali, England cricketer AKA சிஎஸ்கேவுடைய ஒரு ஆஸ்தான ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஸோ அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். இது வந்து மோர் ஆஃப் moeen ali அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பாவோட கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகம் moeen அலியோட லைஃப்பில். இன்ஃபேக்ட் வந்து moeen ali இன்றைக்கி வந்து ஒரு கிரிக்கெட்டராக இருக்கார் அப்படின்னா அதுக்கான விதை அவங்க அப்பா வந்துட்டு moeen ali பிறந்ததுக்கப்புறம்லாம் போடல, அவங்க அப்பா சின்ன வயசில் இருக்கும்போதே போடப்பட்ட விதை தான் பையன் மூலமாக அவங்க அப்பா வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் டீமுக்கு ஒரு செமையான ஒரு கிரிக்கெட்டரை வந்து கொடுத்துருக்காரு. இன்ஃபேக்ட் இங்கிலாந்து சொல்ல முடியாது, வேர்ல்டு கிரிக்கெட் டீமுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் moeen ali ப்ளஸ் அவங்க அப்பா முனிர் அலி ரெண்டு பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி வாரணம் ஆயிரம் படம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த அப்பா சூர்யா அவர்களை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பித்து பையன் சூர்யாவுக்கு வந்து கதை முடியும் இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ட்ராவல் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ அப்படியே கதையை ஆரம்பிக்கலாமே. ஸோ இனிஷியலாக முனிர் அலி இவர் தான் வந்து moeen அலியோடைய தந்தை. ஸோ அவருடைய ஸ்டோரியை பார்த்து வரலாம். முனிர் அலி அவருடைய அப்பா பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்தவர். அதுவும் அந்த காஷ்மீரை ஒட்டின பாகிஸ்தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு பாகிஸ்தானை சேர்ந்தவர். முனிர் அலியோட அப்பா அவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரை மேரேஜ் பண்ணாங்கன்னா பிரிட்டனை சேர்ந்த ஒரு பெண்மணி. ஸோ பேசிக்காக இந்த பக்கம் பாகிஸ்தான், அந்த பக்கம் பிரிட்டன் சொல்லிட்டு ரெண்டு நாடுகளும் இணைந்து அந்த இண்டிபெண்டன்ஸ் டைமில் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த டைமில் வந்து ஒரு மதராசப்பட்டினம் லவ் மாதிரி ரெண்டு பேர் லவ் பண்ணி சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் இவர் பாகிஸ்தான்லேருந்து இங்கிலாந்துக்கே வந்துட்டு போயிட்டுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைஃப் வந்து ரொம்ப ஒரு ஹார்டாக தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெருசாக அந்த ஜாப்பும் இல்லை, ரொம்ப வறுமையில் தான் இருக்குது, பசங்க வேறு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க முனிர் அலி அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து திருப்பியும் பாகிஸ்தானுக்கே வந்துட்டு போகிறாங்க. அங்கே ஒரு வில்லேஜில் வந்துட்டு ரொம்ப நாள் தங்க வேண்டியது வருது. கிட்டத்தட்ட அவங்களுடைய 11 வயசு வரைக்கும் அங்கே தான் வந்து தங்குறாங்க, இங்கிலாந்துக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கிலாந்துக்கு வந்துட்டு வர வைக்க போகிறாங்க. வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய ஸ்டடீஸ்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தும் இல்லாமலும் வந்துட்டு ஸ்கூலுக்குலாம் போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் தான் முனிர் அலி அவங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. இது எப்போவுமே நம்ம கதையில் வந்து பார்ப்போம் இல்லைங்களா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனால் ஒன்று குழந்தைங்க வந்து அம்மா சைடு இருப்பாங்க, இல்லை வந்து அப்பா சைடு இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேருமே பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா. இவங்களோட கேஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே, அதாவது அப்பாவும் சரி அம்மாவும் சரி, ரெண்டு பேருமே குழந்தைங்கள துளி கூட கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. யோசிச்சு பாருங்கள், முனீர் அலி அவருக்கு வந்து வயசு ஒரு 12, 13, 14 அந்த மாதிரி அந்த ஒரு வயசு தான் இருக்கும். என்ன தெரியும், ஒரு பாகிஸ்தானில் வந்துட்டு ஒரு 11 வயசு வரைக்கும் வளர்ந்த ஒரு சிறுவன் இங்கிலாந்துக்கு வராரு, புது நாடு புது ஊர், அப்பா அம்மா கூட இல்லை, சுற்றி யார்கிட்ட போய் கேட்குறது ஒன்றுமே புரியல அப்படின்னு இருக்கும்போது தனியாளாக அவங்க பிரதர்ஸ்லாம் ஒரு 3 பேர் இருக்கிறாங்க கூட. ஸோ கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே வந்து தனியாக என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் பேசுறது, நான் என்ன சாப்பிட்றது, ஒன்றுமே புரியல, எங்கே போகிறதுன்னு இருக்கும்போது நல்ல வேலையாக அவங்களுடைய அங்கிள் ஒருத்தவங்க வந்து இவங்களை வந்துட்டு பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வந்துட்டு அங்கிள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப அவங்கள நம்ம நம்பி இருக்க முடியாது இல்லைங்களா. அஃப்கோர்ஸ் நமக்கு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அதை பண்ணணும் இல்லை. அப்படிங்கும்போது சின்ன வயசில் அவங்களுக்கு எந்த வேலையுமே யாரும் கொடுக்கல, அவரால் பெருசாக ஸ்கூலுக்கும் வந்து சரி வர போக முடியல, நிறையா அவமானங்களை வந்து சந்திக்கிறாரு. அந்த டைம் தான் முனீர் அலி ஒரு ஓகே சரி ஓகே இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளால் சம்பாதிக்கவும் முடியல, அங்கிளுக்கு பாரமாக இருக்கும் விருப்பம் இல்லை, ஸோ நம்ம வந்து வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், அவங்களுடைய சொந்தக்காரங்க சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், காசு கொடுங்களேன், அந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்கள போய் கேட்டு அவங்க ஒரு மாதிரி இன்டெரக்டாக அவங்கள வந்துட்டு காயப்படுத்துகிற மாதிரி பேசி அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து, இவரால் முஸ்லீம் இல்லைங்களா, அந்த டைமில் யூகேல இப்போயே அந்த ஒயிட்ஸு பிளாக்ஸ் அதெல்லாம் போயிட்டு இருக்குல்ல, இவங்க அப்பா பெருசாக ஒயிட்டும் கிடையாது. ஸோ அதனால ப்ளஸ் அந்த ரேசிசம், அந்த கலரு, அந்த ஜாதி, அதை வச்சு அந்த பக்கம் சொல்கிறது, இந்த பக்கம் வந்துட்டு நீ இந்த ஊர்க்காரனே கிடையாது முதல்ல, நீ எல்லாம் இங்கே வந்து என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு மற்றவங்க அவர் கேலி கிண்டல் பண்ணுறது. கிட்டத்தட்ட சின்ன வயசுலேயே ஒரு 13, 14 வயசுலேயே எதெல்லாம் ஒரு சின்ன பையன் அனுபவிக்கக்கூடாதோ எல்லாத்தையுமே அப்பா அம்மா விட்டுட்டு போயாச்சு, பெருசாக பார்த்துக்க யாரும் இல்லை, சாப்பாடு கிடைக்கல, ஒரு வேளை கூட வெளில வேலைக்கு தேடி போனால் அதுவும் கொடுக்க மாட்டானுங்க, நீ வந்து வேறு நாட்டுக்காரன்றானுங்க, சரி அதை தாண்டி இன்னொரு பக்கம் போனால் நீ வந்துட்டு முஸ்லீம்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே அவங்க அப்பா வந்து அனுபவிச்சிருக்காரு. அந்த டைமில் முனீர் அலி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதாவது சரி ஓகே, இந்த கஷ்டங்கள் இந்த துன்பங்கள் எல்லாம் என்னோட போட்டும், எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பிறக்கிற குழந்தைங்க இதை எதையுமே ஃபேஸ் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு வேளை ஃபேஸ் பண்ணாலுமே அவங்க அவங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய இடத்துக்கு வந்து இது எல்லாத்தையும் வந்துட்டு பீட் பண்ணுறதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. இன்ஃபேக்ட் அந்த ஒரு ட்ரீம் தான் என்னமோ தெரில. அதுக்கப்புறம் மோயின் அலியும் ப்ளஸ் அவங்களோட பிரதர்ஸ்லாம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு லைஃப்பில் பெரிய இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னமோ தெரில. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறாரு. டேஸ் ஓட ஆரம்பிக்குது. பெருசாக படிப்பு மண்டையில் இல்லை, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு தக்கி முக்கி படித்து சைக்காட்ரிக் நர்ஸ்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜாபில் போய் சேர்றாரு. அது கூட இல்லாமல் கூடவே வந்து டாக்ஸி டிரைவராகவும் வந்து அவங்க அப்பா ஒர்க் பண்ணுறாரு. இதுக்கு நடுவில் காலங்கள் உருண்டோடுது, மேரேஜ் ஆகிடுது, குழந்தைங்களும் பிறந்துடுறாங்க. 4 குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஸோ அந்த 4 குழந்தையில ஒரு குழந்தை தான் 18 ஜூன் 1987வது வருஷம் பிறந்த ஒரு குழந்தை. ஸோ அந்த குழந்தை தான் moeen ali. So இப்போ தான் நம்மளோட பையன் சூர்யா அந்த என்ட்ரி நம்ம வருது. ஸோ இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாமே. ஸோ ஆஸ் அந்த படத்தில் வர மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். சூர்யா பிறக்கும்போது, ஐ மீன் இந்த சின்ன சூர்யா, பையன் சூர்யா பிறக்கும்போது அவங்க வீட்டில் சுச்சுவேஷன் பெருசாக சரியாக இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கேயுமே என்ன ஒரு சிமிலாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக வீட்டில் வந்து காசு இல்லை, ரொம்ப வந்துட்டு பஞ்சத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு ஒன்று தேவை அப்படின்னா, பசங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சின்னது ஏதாவது தேவை அப்படின்னா, முனீர் அலி எப்படியாச்சும் எதையாவது பண்ணி உருட்டி புரட்டி காசோ ஏதோ ஒன்று கொண்டு வந்து பசங்களுக்கும் ஒய்ஃப்க்கும் வந்துட்டு செஞ்சுருவாங்க. எப்போவுமே வீட்டில் பெருசாக அவங்க கஷ்டத்தை வந்துட்டு பெருசாக ஒரு ஃபீல் பண்ண விட்டதில்லைன்னு சொல்லிட்டு moeen ali வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இருந்து கதை வந்து கொஞ்சம் moeen ali பாயிண்ட் ஆஃப் வியூவில் போவோம். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து முனீர் அலி அவர்களுக்கு, சரி நாளே சொன்னா இல்லைங்களா, அந்த ஒரு கனவு அவர் மைண்டில் வயசு பெருசாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது முனீர் அலிக்கு இந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து போக அவருக்கு மெயினாக ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு. ஸோ தான் பசங்க யாராச்சும் கிரிக்கெட்டில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவருக்கு ஆசை. அது மட்டும் இல்லாமல் முனீர் அலி ஆல்ரெடி அவரும் வந்து சில பல அந்த கண்ட்ரி அந்த அவங்க சின்ன ஒரு மேட்ச்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மேட்ச் ஆடிட்டு இருந்திருக்காரு. ப்ளஸ் அவங்களோட கசின்ஸ் சில பேர் வந்துட்டு கிரிக்கெட் ஆடிட்டு இருந்திருக்காங்க. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட கிரிக்கெட் ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வந்துட்டு அவரும் இருந்திருக்காரு. அதனால வந்துட்டு தான் பசங்களும் கிரிக்கெட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவ்வளோ ஆசை. அதுக்கு ஏற்ற மாதிரியே மொயின் அலிக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து கிரிக்கெட்டுன்றதை வந்து ஒரு மாதிரி பிடிச்ச ஒரு ஸ்போர்ட்டாகவே இருந்திருக்கு. அதை தாண்டி ஒரு ஃபுட்பாலும் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது பெருசாக மொயின் அலிக்கு வந்துட்டு படிப்புன்றது பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரில்லியன்ட் நம்பர் 1 ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. பட் ஓரளவுக்கு அப்படியே படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாரு. ஓரளவுக்கு கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, அப்பா எங்கே வெளியே போகிறது வீக்கெண்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நார்மல் ஒரு பிலோ ஆவரேஜ் மிடில் கிளாஸோட ஹாப்பி லைஃப் வந்து moeen ali வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக moeen ali தன்னுடைய டீனேஜுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறாரு. ப்ளஸ் அவங்க இருந்த ஏரியா காரணமாக, அவருக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் காரணமாக இவரும் ட்ரக்ஸு அப்புறம் மற்ற அந்த தீய பழக்கங்கள்லாம் வந்து அடிமையாகிறாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே அவர் வந்து ஒரு ஆளையே வந்து மாற்றி விட்டுறது, ரொம்ப எதை சொன்னாலும் எரிஞ்செரிஞ்சு உழுவுறது, அந்த மாதிரிலாம் வந்து ரொம்பவே மாறிடுறாரு. அப்படி இருக்கும்போது தான் அவங்க அப்பா தான் பையனை நினச்சி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்துட்டு ஒரு நாள் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்கும்போது அவர் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை என் பசங்க அவங்க லைஃப்பில் வந்துட்டு தான் நினச்சதை அச்சீவ் பண்ணல அப்படின்னா ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஒன்று வந்துட்டு அவன் பெருசாக அதுக்கு வந்து கேப்பபிள் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அவனுக்கு அவ்வளோதான் திறமை, அவன் திறமைக்கு என்ன அவனுக்கு கிடச்சதோ அதை அவன் வந்துட்டு பண்ணுறான்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் எக்காரணத்து கொண்டும் அவங்க அப்பன் என்னால் நான் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மிஸ் பண்ணி அதனால என் பசங்களோட லைஃப் வந்து ஒரு மாதிரி ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. ஸோ என்னால் மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ அதை நான் வந்து என் பசங்களுக்கு பண்ணுவேன்னு சொல்லிட்டு டிப்பிக்கலாக எல்லா அப்பாக்கள் மாதிரி தான் வந்து அவர் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு.
அந்த டைமில் தான் இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததான்னு தெரியல, மொயின் அலி லைஃப்பில் ஒரு முக்கியமான சம்பவம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 13-14 வயசு இருக்கும். அந்த டைமில் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் மொயின் அலியை பார்த்து வந்து வேகமாக வருது. ஜஸ்ட் மிஸ்ஸில் அவரை இடிக்காமல் ஒரு மாதிரி தள்ளி போயிடுது. இனிஷியலாக மொயின் அலி வந்துட்டு சரி இது ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு மாதிரி ஆக்சிடென்ட் போல், ஸோ ஒரு மாதிரி தள்ளி வந்துட்டாங்க போல் நினச்சிட்டு இருக்காரு. பட் அதுக்கப்புறம் வேணும்னே அந்த கார் வந்து திருப்பியும் ரிவர்ஸில் வந்து மொயின் அலியை இடிக்கிறதுக்காக வந்திருக்கு. நல்ல வேலையாக மொயின் அலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பக்கம் நவுந்து போயிருக்காரு. அந்த கார் வேகமாக டபால்னு வந்து அங்கே இருந்த ஒரு இடத்துல வந்து மோதி இருக்கு. இதை பார்த்த உடனே வந்து அந்த பக்கத்தில் கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா வந்து மொயின் அலியோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, முனீர் அலிக்கு. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் அவர் ஒரு மாதிரி தலைதெறிக்க ஓடி வந்து என்ன ஆச்சு பையனுக்கு என்னாச்சுன்னு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த காரில் இடிச்சாருங்களா அவனெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க. அந்த ஏரியா மக்கள்லாம் கொஞ்சம் சரௌண்ட் பண்ணிட்டாங்களா. அப்படி இருக்கும்போது இனிஷியலாக சரி இது ஒரு ஆக்சிடென்ட் போகலான்னு சொல்லிட்டு நினச்ச முனீர் அலி பார்த்தீங்கன்னா போக போக தான் புரிய ஆரம்பிக்குது. Since Moeen Ali was a Muslim, ஒரு முஸ்லீமாக இருந்த காரணத்தினாலையும் பெருசாக அவங்க அந்த சமூகத்தில் அந்த டைமில் வந்துட்டு ரொம்ப எல்லாரும் அவங்களை ஏதோ எதிரிகள் மாதிரி பார்த்த காரணத்தினாலையும் வந்துட்டு இவன் வேணும்னே என் பையனை வந்து இவன் அட்டாக் பண்ண வந்திருக்கான்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவுக்கு புரிய ஆரம்பிக்குது. போய் ஓங்கன்னு பலார்னு வந்துட்டு அந்த எவன் அந்த காரை ஓட்டு வந்தானோ அவன் கணத்துலேயே அடிக்கிறாரு பயங்கரமாக. ஸோ மொயின் அலி கூட அப்புறம் சொல்லியிருப்பார், எங்கள் அப்பா பயங்கரமாக கோவப்பட்டு அடிச்சலாம் நான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் நான் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் திருப்பியும் அவங்க அப்பாவுக்கும் மொயின் அலி அவர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேணால் வந்துட்டு லைஃப்பில் பண்ணிக்கோ, நான் உன்னை எதுவுமே கேள்வி கேட்கல, ஆனால் இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம் உனக்கு நடந்துச்சு பார்த்தியா, ஸோ அதுக்கு காரணம் நீயா, இல்லை வந்து நீ இந்த இடத்துல பிறந்ததா, இல்லை வந்துட்டு உங்கள் அப்பா நான் பெருசாக இது பண்ணதெல்லாம் அதெல்லாம் வந்து எதுவுமே மைண்டில் எடுத்துக்காத, உன்னால் இந்த சுச்சுவேஷனில் என்ன பெட்டராக பண்ணியிருக்க முடியும், ஒருவேளை நீ நாளை பின்ன நீ பெருசாக வந்துட்டு ஏதாவது சாதிச்சு வந்த அப்படின்னா உன் மேலே இருக்கிற பார்வை வந்துட்டு மொத்தமாக மாறும். அந்த பார்வை உன் மேலே மாறுற பார்வையாக மட்டும் இருக்காது, உன் சமூகத்து மேலே மற்றவங்க வைக்கிற பார்வையாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாகலாம் பேசுகிறாரு. பேசி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக மொயின் அலி என்ன கேட்குறாருன்னா, எனக்கு ஒரு 2 வருஷம் உன் லைஃப்லேருந்து எனக்கு கொடு, நீ அதுக்கப்புறம் நீ தண்ணி அடி கஞ்சா அடி என்னமோ பண்ணிக்கோ, ஆனால் உன் லைஃப்பில் அடுத்த 2 வருஷம் மட்டும் எனக்கு கொடுத்துரு, நான் சொல்கிறத வந்து நீ பண்ணு, அதுக்கப்புறமும் எதுவும் நடக்கலை அப்படின்னா நீ டெஃபினட்டாக உனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் வாழ்ந்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அண்ட் சொன்ன அந்த இதுலேருந்து ஒரு 2 வருஷம் மொயின் அலி அவங்க அப்பா என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையுமே பண்ணுறாரு. பேசிக்காக அவங்க அப்பா வந்து மொயின் அலியை கிரிக்கெட்குள்ளே வந்து பயங்கரமாக இழுத்து விட்றாரு. ஸோ அந்த கவுண்டி மேட்ச்லாம் ஆடுறாங்க, லோக்கல் மேட்ச்லாம் ஆடுறாங்க, பயங்கரமாக மொயின் அலி வந்துட்டு பர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாரு. டெய்லியும் ரெகுலராக டிசிப்ளின்டாக வெளில எங்கேயும் பெருசாக போகாமல், ஆசை இருக்கும் வெளில போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்களேன்னு இருக்கும், பட் அதெல்லாம் வந்து பெருசாக யோசிக்காமல் உட்காந்து மேட்ச்சு மேட்ச்சு மேட்ச் என்ன பண்ணலாம், எப்படி பெட்டர்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி எப்படி பவுலிங் போடலாம். ஸ்டார்டிங் அவர் வந்துட்டு ஆஃப் ஸ்பின் தான் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பேட்டிங் கொஞ்சமாக வந்து இது பண்ணி அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு ஒன்று அமையுது. என்ன வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி பார்த்து சொல்லிடுறேன், டக்குன்னு வாயில வர மாட்டேது. ஸோ வார்விக்ஷயர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நல்ல ஒரு டீம் அது. ஸோ அந்த டீமில் ஒரு ட்ரையல்ஸ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, செலெக்ஷனுக்கு. ஸோ அது நடக்கிறது கேள்விப்பட்டு அதுக்கு எப்படியாச்சும் போகணும்னு சொல்லிட்டு, அது ரொம்ப தூரம் வீட்டிலேருந்து போகிறதுக்கு. ஸோ அதுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே சொல்கிறாரு. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து உங்கள் ஃபேமிலி ரொம்ப வந்து மோசமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கே வந்துட்டு உணவு இல்லாமல், வண்டிக்கு வந்து காருக்கு பெட்ரோல் போட இது இல்லாமல் சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக ஒரு அந்த சுச்சுவேஷனில் இருந்த ஃபேமிலி டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரையல்ஸுன்றது நடக்குது. அவங்க அப்பா ஆல்ரெடி சொன்னார் இல்லைங்களா, என்னால் ஏதாவது மிஸ் ஆகி என் பையன் லைஃப் வந்துட்டு போயிடுச்சுன்னா என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிட்டாரு, குடுகுடுன்னு வீட்டுக்கு போகிறாரு. சோஃபா, சட்டை பாக்கெட்டு, சமையல் ரூமு, பெட்ஷீட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டில் எங்கேயாவது சில்லற காசெல்லாம் வந்து சதறி கிடக்கும்ல, எதையாவது அப்படி இப்படி உருட்டி புரட்டி வந்து ஒரு மாதிரி காசுலாம் வந்துட்டு வசூல் பண்ணி உஷார் பண்ணி பெட்ரோல் போட்டு வீட்டில் வந்துட்டு யாருமே சாப்பிடல சில நாட்களாக. ஆனாலும் இருந்த காசை வச்சு அப்படி இப்படி ஏதோ ஒன்று பண்ணி ரெடி பண்ணி ஒரு சாண்ட்விச் மாதிரி ரெடி பண்ணி பையனை கூட்டிகிட்டு அந்த ட்ரையல்ஸுக்கு போகிறாரு. ட்ரையல்ஸ் நடக்குது. moeen ali சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இதில் இன்னொரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எனக்கே ரொம்ப எமோஷனல் ஆகிடுச்சு. இப்போது moeen அலிக்கு அவங்க அப்பா அந்த சாண்ட்விச்லாம் பேக் பண்ணி கொடுத்தாரு இல்லைங்களா. ஸோ அது வந்து லஞ்ச் டைம் வருது. ஸோ லஞ்ச் டைம் வரும்போது moeen ali தாராளமாக அங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கலாம். ஆனால் moeen ali என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கே உட்காந்து சாப்பிடாம அந்த ட்ரையல்ஸ்லாம் நல்லபடியாக முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்து அப்பா கிட்ட ஒரு பாதி சாண்ட்விட்சை கொடுத்து, எனக்கு தெரியும்ப்பா நீங்களும் யாரும் சாப்பிடலன்னு சொல்லிட்டு இந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்பாவும் மகனும் அந்த இடத்துல சாண்ட்விட்சை ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்குறாங்க. ஸோ எனக்கு ஒரு சீனாகவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு அது வந்து படிக்கும்போது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த ஒரு அணியில் வந்து moeen ali செலக்ட் ஆகிறாரு. செலக்ட் ஆகிட்டு நிறையா 50s wicket ஹால்ஸ்லாம் பயங்கரமாக எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டீமில் கொஞ்சம் இதெல்லாம் ஒத்து வராமல் இன்னொரு டீமுக்கு போகிறாரு. அந்த டீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வார்செஸ்டர் ஷயர் அப்படின்னு சொல்ல போகிற இன்னொரு ஒரு கவுண்டி டீமு. அங்கே போயிட்டு அங்கேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபைனலாக அங்கே பயங்கரமாக நல்லா பண்ணதுக்கப்புறம் அவர் அடுத்த கட்டமாக போகிறாரு அண்டர் 19 டீம் இங்கிலாந்துக்கு. ஸோ அங்கேயும் நல்லா பண்ணி ஃபைனலாக அடுத்து வந்து டெபியூ பண்ணுறாரு 2014லையா, சரிங்க பார்த்து சொல்லிடுறேன். 2014 ஸ்ரீலங்காக்கு எதிராக டெபியூ பண்ணுறாரு. ஸோ டெபியூ மேட்ச்லேயே வந்துட்டு 44 ரன் என்னமோ, அப்புறம் 2-3 ஒரு விக்கெட் ஒன்று எடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தெரியும் ரெஸ்ட் ஹிஸ்ட்ரி மாதிரி தான் இதெல்லாம். நீங்கள் போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேயே பார்த்துக்கலாம் எவ்வளோ ரன் அடிச்சார் என்ன பண்ணாருன்றதெல்லாம். பட் நான் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயமே, சொல்ல வந்த விஷயமே இதுக்கு முன்னாடி நடந்த இந்த விஷயங்கள் தான். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி எனக்கு moeen ali மேலே இருந்த மொத்த பார்வையுமே மாறி போயிடுச்சு இதுக்கப்புறம். அண்ட் moeen ali அவர்கள் எவ்வளோ ஹைட்ஸுக்கு போனாலும் எப்போவுமே அவர் எங்கேருந்து வந்தோன்றதை வந்து மறந்ததில்லை. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மத நம்பிக்கை கொண்டவர். அதாவது ரொம்ப ரேசிஸ்ட் அப்படின்லாம் சொல்ல வரும்ல, பட் அவர் வணங்குற அந்த முஸ்லீம் அந்த ஒரு இது அந்த ஒரு ரிலீஜனுக்கு வந்து ரொம்ப வந்து உண்மையாக இருக்கிறவர். அண்ட் அதனால தான் வந்து அந்த சிஎஸ்கே டீமில் கூட அந்த எஸ்என்ஜேயோட அந்த லோகோ இருக்கும்னு நினைக்கிறேன் சைடில் ஷோல்டர் இந்த பக்கத்தில், அதை வந்து என் ட்ரெஸ்ஸில் மட்டும் நீங்கள் வந்து அதை போடாமல் விட்டுறீங்களான்னு கேட்டதுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் ஓகே சொல்லிட்டு அது அவர் இதில் மட்டும் அந்த எஸ்என்ஜே அந்த சரக்கு இதோட அந்த பிராண்டிங் இருக்காது. ஸோ ஒரு மாதிரி ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காகவும் சரி, ஆஸ் அ ஒரு பர்சனாகவும் சரி, ஆஸ் ஒரு பிளேயராகவும் சரி, நிஜமாவே moeen ali வந்து Is a world class player. அதையும் தாண்டி ஒரு மாதிரி என்னமோ எனக்கு என்னமோ தெரில, இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி என் பார்வையே மாறிடுச்சு பயங்கரமாக மொயின் அலி மேலே. So yeah, that's it for today. இந்த கதைக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்றதை சொல்லுங்கள். இந்த ஒரு ஆர்க்கை யாராவது moeen ali ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் போயிட்டு கேட்டுட்டு போய் சொல்லுங்கள். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு சந்திக்கிறேன். Thank you, bye.